இந்தியாவில் 90% பேர் தவறாக சாப்பிடும் ஒரு உணவு எது தெரியுமா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் இந்த உணவு தான் உங்கள் எடை அதிகரிக்க உண்மையான காரணம். இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த உணவை நீங்க எப்படி சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வியே. இந்தியாவில் 90% பேர் இதை தவறாக தான் சாப்பிட்றாங்க. அதனால்தான் பலருக்கும் உடல் எடை அதிகரிப்பு, டயபெட்டிஸ், ஹார்மோன் பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நீங்களும் அந்த 90% பேரில் ஒருத்தரா? வாங்க, அது என்ன உணவு, அது என்ன பிரச்சனை, அதை எப்படி சரியாக சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்தியால பெரும்பாலான வீட்டில் தினமும் ஒரு உணவு முக்கியமாக இடம் பிடிக்கிறது. அது என்ன? அதுதான் அரிசி. முக்கியமாக வெள்ளை அரிசி. வெள்ளை அரிசி இல்லாம வாழ்க்கை வாழ முடியுமா? அப்படிதான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பசியா அரிசி எடு. தினமும் இரவு சாப்பாடு அதுவும் அரிசி தான், அதுல ஏதாவது ஒரு வகை. ஆனா இதே அரிசி தான் நம்ம தவறாக சமையல் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடலை மெதுவாக விஷமாக்குகிறது. முதலில் என்ன புரிந்து கொள்ள வேணும்னா, பிரச்சனை அரிசியில இல்ல, பிரச்சனை அதை எப்படி சமைக்கிறோம், அதை எப்படி சாப்பிடுகிறோம், எவ்வளவு சாப்பிடுகிறோம் என்பதில் தான். சரி வாங்க, அது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். வெள்ளை அரிசி ஒரு ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட். இதில் நார் சத்து மிக குறைவு. இன்சுலின் ரெஸ்பான்ஸ் ரொம்ப அதிகம். ஒரே நேரத்துல அதிக அளவு அரிசி சாப்பிடும்போது, அது சோறாக சமைத்து சாப்பிடும்போது உங்கள் எடை அதிகமாக ஆரம்பிக்கிறது. மலச்சிக்கல், இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால் மெல்ல மெல்ல வரத் தொடங்கும். மேலும் அதிக வெள்ளை அரிசி தினமும் சாப்பிடும்போது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறைகிறது. அதனால் டைப் 2 டயபெட்டிஸ் அதிகமாகிறது. நம்ம அரிசி சாப்பிடும்போது நம்ம உடலுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வெள்ளை அரிசி சாப்பிடும்போது நம்ம உடலுக்குள் வேகமாக ஒரு மாற்றம் நடக்கிறது. அது என்னன்னா, இரத்த சர்க்கரை வேகமாக ஏறுகிறது. இது உடலுக்கு எதிர்வினையாக அதிக இன்சுலின் வெளியிடுகிறது. இன்சுலின் என்ன செய்யுதுன்னா, அது சர்க்கரையை கொழுப்பாக மாற்றி நம்ம உடம்புல சேமிக்குது. இதனால் காலப்போக்கில் உடல் எடை அதிகரிக்கிறது. இந்த நிலை நீண்ட நாட்களுக்கு தொடரும் போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படுகிறது. அதுவே டயபெட்டிஸ், ஹார்மோன் பிரச்சனை மற்றும் உடலில் வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அரிசியில் கார்பு லோட் அதிகமாக இருக்கிறது. இதற்கு மாற்றாக நார் சத்து, புரதம் மற்றும் ஹெல்த்தி ஃபேட் இருக்கிற மாதிரி சாப்பாடை தேர்ந்தெடுங்க. உணவென்பது சும்மா வயிற்றை நிரப்ப வேண்டியது மட்டுமல்ல, அது உங்கள் உடலை இயக்கும் ஒரு எரிபொருள். அது தவறாக இருந்தால் நம்ம வாழ்க்கையே மாறும். இது உணவு மட்டுமல்ல, இது ஒரு ஹேபிட், பழக்கம். இந்த உணவு பழக்கங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்குகின்றன. நமக்கு ஆரோக்கியம் தரும் உணவுகளை புறக்கணித்துவிட்டு பழக்கமாகிவிட்ட வியாதி தரும் உணவுகளையே நம்ம சாப்பிடுகிறோம். ஆரோக்கியமான உணவு பழக்கம் என்பது ஒரே நாளில் உருவாகாது. தினமும் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யுங்க. வெள்ளை அரிசியை குறைவாக சாப்பிடுங்க. ஆனா சரியான சமயத்தில், சரியான அளவில், சரியான இணைப்புகளுடன் சாப்பிடுங்க. அதாவது புரோட்டீன், ஃபைபர், ஹெல்த்தி ஃபேட்டோட சேர்த்து சாப்பிடுங்க.
உங்களின் இந்த பழக்கம் தான் உங்கள் எதிர்கால உடல்நிலையை மாற்றும். இன்றைக்கே நல்ல பழக்கத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான். சரி, அரிசியை எப்படி தான் சாப்பிட்றது? நாங்கள் அரிசியை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லலை, ஆனால் புதிய ஒரு சிந்தனையோட சாப்பிட வேண்டும். அதாவது 1 கப் அளவு ரைஸ் மட்டும் சாப்பிடுங்க. அந்த ரைஸோட சேர்த்து உளுந்து பருப்பு, கீரை, பச்சை காய்கறிகள் இல்லைன்னா மில்லட்ஸ் அதோட சேர்த்து சாப்பிடுங்க. வெள்ளை அரிசிக்கு பதிலாக நீங்கள் ragi, millet, brown rice, red rice, நல்ல ஹெல்த்தி ரைஸ் நிறைய கிடைக்குது இப்போ, அதெல்லாம் ஏதாவது பயன்படுத்தலாம். அரிசிக்கு முன்னும் பின்னும் நார் சத்து, புரதம் இருக்கிற மாதிரி பார்த்து சாப்பிடுங்க. இரவில் அரிசியை தவிர்த்து காலை அல்லது மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. சாதம் சாப்பிட்ட உடனே படுக்காதீங்க. சற்று நடைப்பயிற்சி செய்துட்டு அதுக்கப்புறம் படுங்க. நீங்கள் இந்த ஒரு சின்ன மாற்றத்தை செய்தாலே உங்கள் உடல் நன்றாக மாற ஆரம்பிக்கும். வீட்டில் தினமும் சமைக்கப்படும் சாதத்தை சும்மா சாப்பிடாதீங்க. அதோட சேர்த்து காய்கறி, ஃபைபர் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து சாப்பிடுங்க. தெரிஞ்சே தப்ப செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல நீங்க எந்த வகை அரிசி சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு எழுதுங்க. இந்த சின்ன உணவு பழக்கத்தை மாத்தினா உங்கள் வாழ்நாளையே அது மாற்றும். எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் பல ஆரோக்கியமான வீடியோக்களுக்கு.